இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன்.
தீபம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் 3 நாள் நம்ம கொண்டாடுவோம். முதல் நாள் நம்ம பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் வரக்கூடியதை விஷ்ணுவாலயங்களில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சர்வாலய தீபம்னு சொல்லுவோம். இந்த தீபங்களை எப்படி முறைப்படி எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டுமோ அத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும். நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு விளக்கு ஏற்றக்கூடாது. இந்த பரணி நட்சத்திரத்து அன்று எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று ஒரு ஐதீகம் இருக்கு. அதை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பரணி தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை தீபத்தோட முதல் நாள். விளக்கு எத்தனை ஏத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பஞ்சபூதங்கள் என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது நமக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்க அதை சாந்தப்படுத்துவதற்காக இந்த நாளில் பரணி தீபத்தன்று நம்ம ஏற்றணும். பரணி தீபம் இரு நாள் ரொம்ப முக்கியமானது. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பரணியும் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பரணியும் ரொம்ப முக்கியமானது. புரட்டாசியில வரக்கூடிய பரணி எதனால முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா அதை மகாபரணின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்காக ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம். புரட்டாசி மாசத்துல 15 நாள் மகாலயபட்சத்துல முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வந்தாலும் இந்த மகாபரணி தீபமானது அவர்களுக்காக அன்று ஏற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான நாள். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பரணி மகாபரணின்னு சொல்லி அன்னைக்கு நம்ம யமதீபம் ஏற்றுவோம். அதே போல இந்த கார்த்திகை மாசத்துல ஏற்றக்கூடிய பரணி தீபமும் முன்னோர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தீபமாக சொல்லப்படுகிறது. அன்று புதிய 5 மண் விளக்குகள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம எப்பவுமே இந்த புதுசாக வாங்குற விளக்கெல்லாம் பழைய விளக்கு இருந்தது அப்படின்னா கணக்கு போட்டு கொஞ்சமாக தான் வாங்குவோம். இது முதல் நாள் ஏற்றுவதற்கும் புதுசாக ஒரு 5 மண் விளக்குகள் எடுத்து வச்சுக்குங்க. அதுதான் வீட்டில் இப்படி ஏற்றுனாதான் விசேஷம். அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ பஞ்சு திரி போட்டு விளக்கு 5 விளக்கையும் வட்டமாக ஏற்றுங்கள். அதுதான் ரொம்ப நல்லது. மொதல் விளக்கு மட்டும் தீக்குச்சியில் ஏற்றிட்டு மற்ற 4 விளக்கையும் அந்த ஏற்றுன விளக்கில் இருந்து ஏற்றுங்க. இந்த தீபம் யமலோகத்தில் இருக்கக்கூடிய யமன் நம்ம பித்ருக்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கவும் அவங்கள சாந்தப்படுத்துவதற்கும் நம் பித்ருக்களை சாந்தப்படுத்துவதனால நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பித்ருக்கள் நம்மளை ஆசீர்வாதிப்பாங்க இல்லையா, அதற்காக இது ஏற்றப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபங்கிறது 10 நாள் ஒரு திருவிழாவாக கோலாகலமாக நடைபெறும். நம்மளுடைய இல்லங்களில் இந்த 3 நாட்களாவது நல்ல நிறைவாக மனசுக்கு திருப்திப்படுற வகையில் விளக்கு ஏற்றி கும்பிடணும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு, முருகனுக்கு, அது மட்டும் இல்லை ஐயப்பனுக்கு மிகவும் விசேஷமான ஒரு மாதமாக இருக்கு. இந்த கார்த்திகை மாசத்தோட 30 நாட்களுமே அதிகாலையில் எழுந்து நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் செய்து தீபதானம் செஞ்சோம் அப்படின்னா, வீட்டில் எல்லா இடங்கள்லையும் தீபம் வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு புராணம் சொல்லுது. நம்மளால் வீட்டோட எல்லா இடங்கள்லையும் கார்த்திகை மாதம் 30 நாளும் விளக்கேற்ற முடியல அப்படின்னாலும் வீட்டோட நில வாயில்ல சாயந்தரம் மாலையில் 2 விளக்குகள் கட்டாயம் ஏற்றி வைங்க.
இப்போ இந்த பரணி தீபமானது என்னைக்கு வருது அப்படின்னா டிசம்பர் 2ஆம் தேதி அன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் பிரதோஷமாகவும் இருக்குது. இப்போ இந்த பரணி நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கோவிலில் பார்த்தீங்கன்னா பரணி தீபம் வந்து திருவண்ணாமலையில் உங்களுக்கு அடுத்த நாள் 3ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலையில் ஏற்றுவாங்க. நம்ம வீடுகளில் வந்து பரணி தீபமானது மொதல் நாளே, அதாவது செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேதி ஈவினிங் வந்து மாலையில் இதை விளக்கேற்றுவோம். இப்போ அன்றைய தினம் வந்து ராகுகாலம் 3 to 4:30 சாயந்தரமாக இருக்குது. யமகண்டம் காலையில் 9 to 10:30, குளிகை 12 to 1:30. சரி, பரணி நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா 6:23 வரையும் அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு மேலே தான் பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. பரணி நட்சத்திரம் 6:30க்கு மேலே ஆரம்பித்து புதன்கிழமை 3ஆம் தேதி மாலை 4:47 வரையும் பரணி நட்சத்திரம் இருக்குது. மாலை 6:23க்கு பிறகு தான் பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் ஈவினிங் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. முதல்ல நான் சொன்னது 5 மண் அகல் விளக்கு புதுசாக வாங்கி நம்ம ஏற்றுறோம் இல்லையா, அது இல்லாமல் இந்த 2 விளக்கு பரிகார விளக்காக நம்ம ஏற்ற போகிறோம்.
இதற்கு நமக்கு தேவைப்படுவது ஒரு செம்பருத்தி இலை.
இந்த செம்பருத்தி செடி எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து பண வரவுக்கு தடையே இல்லாமல் இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறதும் பண ஈர்ப்பு சக்தி உடையது, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையது, நேர்மறை ஆற்றலை ஈர்த்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்க செய்யக்கூடிய தன்மை உடையது இந்த செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலையை எடுத்து வச்சுக்குங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும். நீங்கள் எப்பவும் போல் சாமி சிலையெல்லாம் கழுவி நெய்வேத்தியம் வைத்து உங்களால் முடிஞ்சதை பிரசாதம் வந்து சக்கரை பொங்கல் தான் செய்யணும்னு இல்லை, எது உங்களால் முடியுதோ ஒரு கல்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைத்து அதற்கு பிறகு மண் விளக்கு தான் எடுத்திருக்கணும். நீங்கள் தங்கத்திலேயே விளக்கு வச்சுருந்தாலும் அதை ஏற்றக்கூடாது. காமாட்சி விளக்கு, வெள்ளியில் குத்து விளக்கு எதுவும் வைக்கக்கூடாது. மண் அகல் விளக்கு எடுக்கணும். இந்த மண் அகல் விளக்குங்கிறது பஞ்சபூத சக்தியை உடையது.
எப்போவுமே நம்ம அகல் விளக்கு வாசப்படியில் வைக்கிறோம், நிலவாசலில் வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து வெறும் தரையில் நீங்கள் வைக்கக்கூடாது. அதுக்குன்னே தீபம் வைப்பதற்குனே ஒரு மரத்தில் வந்து 100 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது, மரத்தில் ஸ்டாண்டு மாதிரி சின்னதாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒன்றை வச்சு அல்லது இது போன்ற தனவசியத்தை உண்டாக்கக்கூடிய இலை வைத்து தீபம் ஏற்றுவது மிகச்சிறந்த பலனை தரும். இன்றைய தினம் இந்த செம்பருத்தி இலையில இதனுடன் பச்சரிசி சிறிது வைக்க வேண்டும்.
இந்த பரணி நட்சத்திரத்திற்குரிய தானியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் பிரதோஷமாகவும் இருக்குது. அதனால தான் இந்த பச்சரிசியை நம்ம பரிகாரத்திற்காக இந்த விளக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்துகிறோம்.
காப்பரிசி அப்படிங்கிறது நந்திக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பொருள். இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த தீபத்தை நம்ம சும்மா சாதாரணமாக ஏற்றக்கூடாது. இந்த இலை மேலே நீங்கள் மஞ்சள் கலந்த பச்சரிசி அதை வந்து சிறிது சேர்த்து அந்த இலை மேலே வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த பச்சரிசி மீது இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க.
இது போல் 2 செம்பருத்தி இலையில இந்த பச்சரிசியை, அதாவது மஞ்சள் கலந்த அட்சதையை வச்சு விளக்கு ஏற்றுங்க.
இந்த நல்லெண்ணெய் தீபத்தில், நெய் தீபத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பை அதுக்குள்ளே போட்டுடுங்க. அதே போல் துளி பச்சை கற்பூரம் அதில் கொஞ்சோண்டு பவுட்ரு பண்ணி அதில் போட்டுடுங்க. இந்த கிராம்பு, பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் வந்து பண வசியத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருட்கள். இந்த தீபம் வந்து குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது எரிஞ்சிருக்கணும். அதற்கு மேலே ஏற்றி வைக்கிறது 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு ஏற்றி வைப்பது உங்களுடைய வசதியை பொறுத்து. அடுத்த நாள் வந்து நீங்கள் இந்த செம்பருத்தி இலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கலந்த அட்சதை இருக்கு இல்லையா, பச்சரிசி, அதை வந்து புறா ஏதாவது பறவைகளுக்கு உணவாக போட்டுடலாம்.